ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.
என்ன சின்ன பொண்ணு, ரெடி ஆவியாச்சா? போவோமா பின்ன?
ஆ, இவ்வளோ இடத்தையும் சீக்கிரமா போயிரும். என் மாமியார் எங்கேயாவது நின்று நோட்டம் போட்டு நிக்கும். அதுக்கு கண்ணில் படுற முன்னாடி சீக்கிரமா போயிரும், வந்துருங்க.
ஏ, ஊர்ல இருந்து இவ்வளவு தூரம் வெளியே வந்தாச்சு, இனி ஏன் உன் மாமியாரை கண்ணில் பட போறா? அதெல்லாம் பட மாட்டா. சின்ன பொண்ணு, அவியரண்டு எங்க காணல?
எக்காவே நேரத்தையே பெய்யாச்சு, நம்ம தான் இனி போக வேண்டியது. வாங்க போவோம்.
சின்ன பொண்ணு, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். எப்படி வேலை முடிஞ்சாலும் சம்பளம் கிடைக்குமா எப்படி? என்ன கிடைக்குமான்னு இப்ப கேக்குறிய? நீங்க என்கிட்ட சம்பளம் வாங்கி தருவேன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்திய, இப்ப கிடைக்குமான்னு இழுக்கிற மாதிரி இருக்கு. அது இல்லனா சின்ன பொண்ணு எல்லாம் பேசியிருப்பா, இருந்தாலும் ஒருக்கா கன்ஃபார்ம் பண்றதுக்கு தான் கேக்கேன்.
எக்கா சம்பளம் எல்லாம் எதுவும் சொல்லல இல்லையாக்கா?
எது அப்ப களை பிடுங்கி குடிக்கிறதுக்கு சம்பளம் கிடையாதா? சும்மாவா? இது சரிப்பட்டு வராது போல இருக்கே. அப்ப நான் வரல. என்ன சின்ன பொண்ணு சொல்லியா?
எக்கா தேவையில்லாம புலம்பிட்டு இருக்காதுங்க. அவிய எப்ப நம்ம கிட்ட சொன்ன சம்பளம் வாங்கி தரேனே? சம்பளம் எல்லாம் கிடையாது, நம்ம தான் சும்மா இருக்க முடியாம போறோம்.
அதெல்லாம் சம்பளம் தருவாவ, நீ சும்மா பேசிட்டு இருக்காத. வசந்தி அக்கா உங்க பேச்ச நம்பி வரலாமா எப்படி? கரெக்டா சொல்லுங்க. அட இழுவ, நீ வான, அவ அதை இதையும் எதையா சொல்லிட்டு கிடப்பா. நீ வா, கண்டிப்பா சம்பளம் தருவாவ. சம்பளம் இல்லாம யாராவது வேலையை கூப்பிடுவாங்களா சொல்ல. அது என்னமோ கரெக்டு தான்.
நாலு முடியா இப்படி போய் சொல்லுது? ராணியக்காலும் லட்சுமி அக்காலும் அங்க வர வேண்டானே சொல்லிட்டு போனாவ. இவ என்ன சம்பளம் தருவான்னு உமாவை கூப்பிடியா?
சரி, இப்படியே நின்னுகிட்டு இருக்காம போங்க, ஏதோ சொல்லுறிய பாப்போம். நீ சின்ன பொண்ணு,
எதுக்குக்கா அவகிட்ட போய் சொல்றிய? லட்சுமி அக்கா சம்பளம் தருவேன்னு சொல்லவே இல்லக்கா.
சொல்லவே இல்லதான். இருந்தாலும் ஒரு வயல்ல ஃபுல்லா களை பிடிங்கும், மனசாட்சி வேண்டாமா? அதெல்லாம் தருவாவ. வேலையை முடிச்சுக்கிட்டு லைட்டா கேட்டு பார்ப்போம் எப்படி.
அதெல்லாம் முதல்ல பேசியதுலக்கா நல்லது. அவங்க நம்ம போறதுக்கே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு போனாவ, இதுல சம்பளம் வேற கேட்டா.
வேலை செய்யறது தானே கூலி கேட்கறோம். என்ன அவிய வீட்டுல உள்ள கோழியே கேட்டோம் என்ன சொல்லும்?
ஆ, கேட்காமலே நீங்க எடுத்து பிடிச்சு கறி வச்சு தின்னிய ஆளு நல்லா கேப்பாவலாமே. வாங்க.
ஆமா, கறி வச்சு நான் ஒத்தைக்கு தான் தின்னேன். பங்கு பத்தினவள எல்லாம் நல்லவள ஆயிட்டாளுவ. போன அப்புறம்
நாலு முடி அதை இதேன்னு சொல்லி எதையாவது சொல்லி பேசி குழப்பிட்டு இருந்தீங்கன்னு நினைச்சிடுங்க, ஒரே போட போட்டு தள்ளிடுவேன். பேசாம வாங்க.
சிப்பா எப்பா, இங்கிருந்து போற முன்னாடியே 1008 சண்டை. நீ வயலுக்குள்ள போயிட்டு எத்தனை சண்டையோ. வசந்தி அக்கா வாங்க. வா ஒருத்தி இழுவ, போ போ, வாரே அம்மா பின்னாடி தானே. கிளையெல்லாம் அவ்வளவா வளரல இல்லையம்மா, கொஞ்சம் முதல்ல அங்கங்கே இருக்கு. எல்லாத்தையும் மதியத்துக்கு முன்னாடி முடிச்சுக்கிட்டு போயிடலாம் இல்ல? ஆமா ராணி அக்கா, நானும் நல்லா வளர்ந்து கிடக்குன்னு நினைச்சேன் பார்த்துக்கிடுங்க. பரவாயில்ல, ஒரு அளவுக்கு தான் கிடக்குதுனக்கா. ஆமா லட்சுமி. லட்சுமி, மதியத்துக்கு மேல ரேஷன் கடைக்கு போனோமா, நீயும் வரியா இப்படி? ஆமாக்கா, இன்னைக்கு நானும் வரேன். அவர்கிட்ட மாடை பார்த்துக்க சொல்லிக்கிட்டு நானும் வரேன்க்கா. ஏன்னா போன மாசமே மண்ணெண்ணெய் கிடைக்கல பார்த்துடுங்க, இந்த மாசமும் விடக்கூடாது. போவோம்னாக்கா, போய் நம்ம ரெண்டரை வாங்கிக்கிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி கொண்டு வந்துடலாம். ஆமா லட்சுமி, அங்க இருந்து தூக்கிட்டு வர களியில பார்த்துக்க. ஆட்டோ பிடிச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ராணி அக்கா, ஏ லட்சுமி அக்கா, ஐயே இதுவா ஏன் இங்க வருது? வரும்போதே சொல்லிட்டு தானக்கா வந்தேன். யார் வரண்டா, நாங்களே போயிட்டு வரோம். நீ இவ்வளவு பேருக்கு வரழுவ?
லெச்சு, எங்க களை புடுங்கணும்னு சொல்லுங்க. ஆ, ஒரே புடுங்க புடுங்கி தள்ளிடுவோம். இதெல்லாம் கிளையா எப்படி?
ஏமன கூறு கட்டவளே, உனக்கு வயலுக்கும் கிளைக்கும் வித்தியாசமே தெரியாதா? எல்லாத்தையும் புடிங்க எழுச்சிட்டேன் கேக்கியா? இந்த இதுக்குதான் வேண்டாம் வேண்டான்னு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டு வந்தேன். நானே பாத்துக்கலாமா, நீங்க மூணுரை போறதே எனக்கு பெரிய உபகாரமா இருக்கும். தயவு செஞ்சு போயிருங்க. நீங்க வந்தாலே வேலையும் ஓடாது, ஒன்னும் ஓடாது. தயவு செஞ்சு போயிருங்கம்மா. எனக்கு ஒரு வேலை இரு வேலை வச்சிடாதுங்க.
என்னக்கா, நாங்களும் கிளை புடுங்க தானே வந்தோம். ஏன்க்கா எங்களை மட்டும் திட்டிக்கிட்டே இருக்கிறிய? எங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுக்கா. நாங்க அமைதியா ஒரு இடத்துல இருக்கோம்.
அமைதியா ஒரு இடத்துல இருக்கணும், உன் வீட்லயே இருந்துக்க வேண்டியதானே? எதுக்கு இங்க வந்து என் உயிர் எடுக்க வந்திருக்க? அக்கா ராணிக்கா சொல்லி விளக்குங்கக்கா. இது வேண்டாம் லட்சுமி, வந்ததா வந்துட்டாவ, கொஞ்ச நேரம் இருந்துகிட்டா அது போட்டு சும்மா இரு. ராணி அக்காளுக்கு முகத்தை பார்த்து விடியே. இங்க பாருங்கண்ணா, வயலுக்குள்ள நீங்க மூணு வரை காலை வைக்கண்டாம், அதுலயே இருந்துருங்கம்மா. நீங்க இருக்கிறது எனக்கு பெரிய உபகாரம் தான். பேசாம இதுல இருங்க. சரி, உட்காரவாவது செய்வோம். சரிம்மா, அதுலயே இருந்துக்கிடுங்க. கிளைங்க அங்கங்க கொஞ்சம் தான் கிடக்குது, இப்பவே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிடலான்னா.
பரவாயில்லக்கா, நேரானால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே வீட்டில் பிரச்சனை பண்ணிட்டு தானே வந்திருக்கேன். நீங்க மெதுவாவே பாருங்க.
வந்துட்டாளுவ. பாத்தியா சின்ன பொண்ணு, எவ்வளவு விவரம் லட்சுமி அக்காளுக்கு. நீ எங்க நம்மளும் வயல்ல இறங்கி கிளை பிடுங்கன்னா நமக்கு சம்பளம் தர வேண்டியது வருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க வயல்ல இறங்காதீங்கன்னு சொன்னது.
அக்கா சும்மா இருங்கக்கா, நம்ம ஏதாவது செய்வோண்டாவே வேண்டான்னு சொல்லியிருப்பாவ. பேசாம இருங்க.
பேசுறதுக்கு இருக்காம இல்லைனா பாரா, எவ்வளவு ஒரு புத்திசாலி தானே நீ.
சரியான ஆளாக லட்சுமி.
ஏன்க்கா அப்படி சொல்றிய?
எங்க நமக்கு சம்பளம் தர வேண்டியது வரேன்னு தான் இறங்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காவ. ஆனா லட்சுமி அக்கா இப்படி இருந்தாலும் மாடு ஆடு கோழி இது மூலமா நிறைய சம்பாதிச்சிட்டாவ பாத்தியா?
சும்மா இருங்க நாலு முடி. ஏன் நீங்க சம்பாதிக்காமல இருக்குதிய? நீங்க நிறைய நகை நட்டுன்னு போட்டுட்டு தானே திரிகிறிய.
அட அறிவு கெட்டவளே, நம்ம நகை நட்டுன்னு எடுத்து பெரிய ஆடம்பரமா வெளியே காட்டிக்கிறோம். ஆனா வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா ஒன்றும் கிடையாது. அவங்கள பத்தியா கழுத்துல ஒரு செயின் கூட போட மாட்டாவ. ஆனா எவ்வளவு வசதி வச்சிருக்காவ தெரியுமா? ஒரு மாடை வித்தாலே 4 பிள்ளைய கட்டி கொடுக்கலாம், அவ்வளவு வருமானம் வருது தெரியுமா? ஆமா, அது என்னமோ உண்மைதான். ராணி அக்கா மட்டும் என்ன குறைஞ்சவியலா? லட்சுமியாவது ஆடு மாடுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கு. ராணி அக்கா நிலம் வாங்கி போட்டிருக்கு. அங்கங்கேயா இடம் வாங்கி போட்டு அவிய பெரிய பணக்காரைகளாகும். ஆனா கழுத்துல கையிலையும் ஒன்று கூட போட மாட்டாவ. ஆமா ஆமா, ஏதாவது போய் கேட்டா லட்சுமி அக்காலாம் இல்லைன்னே சொல்லிடுவாவ. எல்லார்ட்டையும் தக்க அவங்களுக்கு தக்கன நல்லா பணத்தை சேர்த்து தான் வச்சிருக்காவ. ஆனா வெளியே பாரு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னே பேசிக்கிட்டு தெரியாது. ஆனா நம்ம தான் விவரம் இல்லாம எல்லாத்தையும் இருக்கிற மாதிரி காட்டிக்கிடியாது. இப்போ ஒரே புறையாறிட்டு இருக்கு லட்சுமி. யாரோ திட்டுறாவன்னு நினைக்கே மூக்கு ஒரு மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. லட்சுமி அக்கா, ராணி அக்காளுக்கு மூக்கு எரியுதான். ஃபயர் இன்ஜினுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணி கேளுங்களா. ஏன் எரியாம இருக்காக்கா? பக்கத்துல அங்க இருந்துகிட்டு சும்மாயா இருக்காளுவ? நம்ம ரெண்டு பேரும் தான் கரிச்சு கொட்டிட்டு இருப்பாளுவ, அதான் அப்படி மூக்கெரியுது.
பாரான் டாக்டர் கரெக்டா தூக்கிட்டு.
லட்சுமி அக்கா, எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு சம்பளம் தருவியலா இல்ல இப்ப பாதியிலே வந்து தருவியலா எப்படி? எது சம்பளமா? சம்பளம் எதுக்கு? இல்லக்கா, கிளப்புடுங்க வந்தா சம்பளம் தருதாதான் சொல்லி கூட்டிட்டு வந்தாவ, அதான் கேட்டேன். பாருங்க ராணி அக்கா எப்படி பிபி ஆத்தியால்வணி. ஆ, அதான் நீ கிளையே புடுங்கலையே, அதுல எதுக்கு உனக்கு சம்பளம் தரணும்? ஆட்டோல போனாலே கொஞ்ச நேரம் கூட நின்னாலே வெயிட்டிங் சார்ஜ் கேட்கவ. நீங்க வேற களை பிடிங்கிறதோட நான் காவல் இருந்திருக்கேன். எனக்கு ஒரு வெயிட்டிங் சார்ஜ் கிடையாதா எப்படி? என்னக்கா உமா கேட்கறது ஒரு நியாயம் இருக்கதானே செய்யுது. வசந்தி, நல்ல பிள்ளையும் கிள்ளி விட்டுக்கிட்டு தொட்டிலையும் ஆட்டி விடாதன்னா. வீட்டுல இருந்து வரும்போது எல்லாம் சொல்லி வச்சுதான் கூட்டிட்டு வந்தியோ? உமா இப்படி கேட்கக்கூடிய ஆளு கிடையாது. ஆ, நல்லா ஏத்தி விட்டு கூட்டிட்டு வந்திருக்க போல இருக்கு. ஆமா, நல்லா ஏத்தி விட்டு கூட்டிட்டு வந்தேன். ஏன்னா அவ பச்சை பிள்ளை, வாயில விரல் வச்சா அவளுக்கு அடிச்ச தெரியாது. ஏத்தி விட்டுட்டு கூட்டிட்டு வந்தேனாமே, நல்லா சொல்லுவிய. என்ன இழுவ, நான் உன்னை ஏத்தி விட்டா கூட்டிட்டு வந்தேன். அவ சொல்லிட்டு இருக்க, நீ கேட்டுட்டு வாயை மூடிட்டு அமைதியா இருக்கா? நீங்க தானே சொன்னீங்க சம்பளம் தருவாவணி, இப்ப எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு கையை விரிச்சா என்ன? நான் சொல்லி கொடுக்காமலா இருப்பேன்? நீங்க தான் சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க. எங்க கேட்டாலும் சொல்லுவேன்.
தொடங்கிட்டாளுவப்பா.
சும்மா இருங்கக்கா.
பாத்தீங்களா ராணியக்கா, முதல்ல நீங்களே சொன்னீங்களே பாவம் அவள ஒரு வரப்புல இருந்துட்டு போவனி. பாருங்க, நம்மள வேலை செய்ய விட கூடாதுன்னு வந்திருக்காளுவ. என்ன வசந்தி, எங்க வந்து என்ன கேட்டுட்டு இருக்கா? ஆ? உன்னால முடிஞ்சா செய், முடியலையே சும்மா இருந்தான்னு சொன்னோம். அதுக்கு எதுக்கு சம்பளம் தரணும்? ஆ, நீங்க சொல்லுவியக்கா, ஏன் சொல்ல மாட்டிய? சும்மா இருந்து பாருங்க, உங்களுக்கும் தெரியும் சும்மா இருக்கிறது எவ்வளவு பெரிய வேதனைன்னு. அதுவும் சம்பளம் இல்லாம சும்மா இருந்து பாருங்க, கடுப்பா தான் இருக்கும். போதும் வசந்தி, நிறுத்து. நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? ஆ, எதை கூடயோ எதையோ கொண்டு முடிச்சு போட்டுக்கிட்டு இருந்தா. செப்பா ராணியக்கா, வரியலாக்கா, போவோம். எப்பா இதுல நின்று சண்டை போடுறதுக்கு தான் காணும். வாங்கக்கா, எங்க போனாலும் தொந்தரவு பின்னாடியே வரேன்ப்பா.
போதுமா இப்ப நிம்மதியா? ஆ, விரட்டி விட்டுட்டீ இல்லையா? வாங்க, நம்ம மட்டத்துலேருந்து என்ன பண்ண போறோம்?
வாயை முடிஞ்சிட பொண்ணு, அவ்வளவு தூரம் திட்டி அவ மாறி ஒரு வார்த்தை கேட்டியானா? ஆ? லட்சுமி அக்காளுக்கு ஒண்ணா ராணி அக்கா எவ்வளவு கொஸ்டின் கேட்கவ, நீ மட்டும் ஒண்ணும் கேட்காம இரு.
ஒருத்தன் சும்மா இருக்க முடியாம எங்கேயோ போய் சொரிஞ்சானான்னு ஒரு கதை உண்டு, அத மாதிரி இருக்கு. வாயை மூடிக்கிட்டு தானே இருக்க சொன்னேன், நீங்க எதுக்கு வார்த்தையை விட்டிய? வீட்டில் இருந்தாதான் நிம்மதி இல்லை, கொஞ்ச நேரம் வயல் வரப்பு வந்துட்டு போலான்னு இங்க வந்தேம்மா, என் நிம்மதியே போச்சு.
பாத்தியா இழுவ, ராணிக்கு ஒண்ணுனா லட்சுமி கேட்கான், லட்சுமிக்கு ஒண்ணுனா ராணி கேட்கான், அந்த ரெண்டுக்கு ஒண்ணுனா சின்ன பொண்ணு கேட்கியா, நமக்குன்னா ஒருத்திய கூட கேட்க மாட்டாங்களா பாரு. அதெல்லாம் விடுங்க, வந்ததுக்கு எப்ப சம்பளம் வாங்கி தருவிய அதை சொல்லுங்க முதல்ல. எது சம்பளமா? அது கேட்டதுனால பிரச்சனையே வந்துச்சு. சிவனேன்னு என் பாட்டுக்கு நான் வீட்டில் இருந்தேன். என்ன காசு தருவாவனி கூட்டிட்டு வந்தது நீங்க. எனக்கு கண்டிப்பா இன்னைக்குள்ள சம்பளம் வேணும். பொறுமையா போயிட்டு இருக்கேன்னு ஓவரா பேசக்கூடாது. ஏன்னா சம்பளம் வேணும்க்கா. என்ன இழுவ புரியாம பேசியா? சம்பளம் வேணும் சம்பளம் வேணும், நான் எங்க இருந்து எடுத்து கொடுப்பேன்? அதான் உங்க வீட்டு பீரோல இருந்து எடுத்து கொடுங்க. சம்பளம் சாயங்காலம் வந்துடணும்க்கா. ச்சே, நான் தான் லூசா இல்லை, என்ன சுத்தி உள்ள எல்லாம் லூசான்னு தெரியலையே. சம்பளம் வேணும் என்கிட்ட வாடிக்கிட்டு போறா? பேசாம டிவியை பார்த்துட்டு வீட்டுல இருந்திருக்கலாம். இவ்வளவு கூட வந்தேன் இல்லையா, வேணும் தான்.